இந்த சமூக நீதியை வென்றெடுத்த நாயகன் சொன்னது அந்த வாய், இப்ப சொல்றது வேற வாயா? என்னங்க நியாயம் இது? இது என்ன நியாயம் இது? முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லை என்றால் எங்க சமூகத்திற்கு விடியல் இல்லைன்னு பேசினார். அந்த பேச்செல்லாம் போட்டு பாருங்க. திண்டிவனத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பாராட்டு விழால அவர் பேசிய உரையை ஊடகங்கள்லாம் போட்டு திருப்பி அவரையே பார்க்க சொல்லுங்க, இல்லை நீங்கள் போட்டு காட்டுங்க அவருக்கு. அரசியலுக்காக எதை வேணாலும் பேச முடியுமா? அன்னைக்கு சொல்றாரு, இன்னும் கொஞ்ச காலத்தில் பாருங்கள் தமிழ்நாடு என்ன ஆக போறது, என்ன ஆகும் தமிழ்நாடு. வன்மையாக கண்டித்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், 10.5% அதிமுக எதற்காக கொடுத்தது? எதற்காக இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்? சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியை ஒன்றி இன்று இருக்கிறதா? சமூக நீதிக்காக பாமக இருக்கா? ஒரு சாமானியனாக நான் கேட்கிறேன், கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் ஒரு சாமானியனாக கேட்கிறேன், எதற்காக விழுப்புரம் மாவட்டத்தில் தன்னுயிரை நீத்து கொண்டார்கள் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள்? எதற்காக துப்பாக்கி சூடு எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக ஆட்சியில் நடந்தது? குருவி சுடுவது போல் சுட்டு கொன்றார்களே, அந்த தியாகிகளுக்கு தமிழ்நாடு அரசு இன்று மணிமண்டபம் கட்டியிருக்கிறத, எதற்காக அவர்கள் தன்னுயிரை நீத்தார்கள்? எதற்காக துப்பாக்கி சூடு நடந்தது? சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். அப்ப சமூக நீதி பாஜக கூட சேர்ந்திருக்க பாமக சமூக நீதியை பற்றி பேசலாமா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் என்று சாதாரண மனிதர்களுக்கும் தெரியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பாஜக எதிராக இருக்கிறது. ஏன் 2011 காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், 2021 மோடி அரசு ஏன் நடத்தலை? இதை பாமக நிறுவனர் கேட்பாரா? பாமக தலைவர் கேட்பாரா இதை ஏன் நடத்தலைன்னு? அவங்க எடுக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா பாஜக RSS உடைய சித்தாந்தம் சமூக நீதிக்கு எதிரான சித்தாந்தம். சரி, கடந்த தேர்தலில் இவங்க நின்னாங்க, 10.5 எப்படி கொடுத்தாங்க? எதற்காக கொடுத்தாங்க? 10.5 இவங்க அவங்க கொடுத்தாங்க, இவங்க வாங்கினாங்களே, அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் முறை இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியிலையும் உள் ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார், இடஒதுக்கீடு அளித்திருக்கிறார். அவர் எப்படி செஞ்சாரு? முறையாக எந்த நீதிமன்றத்திற்கு போனாலும் அது செல்லுபடியாக வேண்டும், மக்களை ஏமாற்றக்கூடாது, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பின்தங்கிய சமூகத்தை ஏமாற்றக்கூடாதுன்னு நீதி அரசர் நியமித்தார். ஓய்வு பெற்ற நீதி அரசர் தலைமையில் குழு வைத்து அந்த குழு விசாரணை செய்து அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் இடஒதுக்கீடை முத்தமிழறிஞர் கலைஞர் திமுக ஆட்சியில் கொண்டு வந்தார். ஆனால் எடப்பாடி அவர்கள் எப்படி கொண்டாந்தாரு? தேர்தல் கடைசி நேரத்தில் எந்தவித குழுவும் அமைக்காமல், நீதிபதிகளை அமைக்காமல் நான் கொடுத்துட்றேன் 10.5ன்னு ஜிஓ போட்டார். உச்சநீதிமன்றத்தில் என்ன கேட்டாங்க? இதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டாங்க. 10.5% இடஒதுக்கீடுக்கு என்ன ஆதாரம்? யாராவது பரிந்துரை பண்ணியிருக்காங்களா? இதை ஆய்வு செய்திருக்கிறான்னு கேட்டாங்க. அதனால தான் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சது. இதுக்கு யார் முழு பொறுப்பு? பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். அதிமுக கொடுத்தாங்க, இவங்க வாங்கினாங்களே, அதை எப்படி வாங்கியிருக்கணும்? முறையாக வாங்கியிருக்கணும். அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் கொடுத்தார்கள், அரசியல் காரணங்களுக்காக இவர் பெற்றார்கள். நீண்ட நெடிய நாட்களுக்கு சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று அவரும் கொடுக்கல, இவரும் வாங்கல. மக்களை அரசியல் படுத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்துறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு? 10.5 எந்த அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு கேட்டுச்சு. எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க? யாரு பதில் சொல்ல முடியும்? நான் உனக்கு ஒரு 10.5% கொடுக்குறோம் ஜிஓ போட்டால் போதுமா? அதுலேயும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. சில பேர் எங்களுக்கு 10.5% போதாது, இன்னும் தேவை இருக்கிறது, கல்லூரியில் கல்வி நிலையங்களில் வேலை வாய்ப்பில் இது கம்மியாக இருக்குதுன்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. ஆகவே இது எல்லாம் நாடகமாக இருக்கிறது. உண்மையான சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான செய்தி இல்லை. அவங்க சொல்றதெல்லாம் அரசியல் படுத்திட்டு இருக்காங்க. அவர் எப்படி மாண்புமிகு முதலமைச்சரை போய் குறை சொல்ல முடியும்? மாண்புமிகு முதலமைச்சர் சரியாக தானே போயிட்டு இருக்காரு, பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் தானே சொல்றாரு. கொடுக்க மாட்டேன்னு எந்த இடத்துலையும் சொல்லலையே.
இல்ல, அவர் பயன்படுத்துற வார்த்தை நீ யாரு, நீ எங்க உனக்கு என்ன வேலை?
இல்லை இல்லை, இதெல்லாம் ஏங்க, காரியம் ஆகணும்னா வீட்டுக்கு போவாங்க. நான் கேட்குறேன், முத்தமிழறிஞர் கலைஞர் இடஒதுக்கீடு கொடுத்த உடனே இதே மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பண்ணார்? திண்டிவனத்தில் நாங்கள் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம். மகாராஜா சேர் போட்டு அங்கே உட்கார வச்சார். அவர் உட்கார மாட்டான மறுத்தார், மறுதளித்தார். இந்த சமூக நீதியை வென்றெடுத்த நாயகன் சொன்னது அந்த வாய், இப்போ சொல்றது வேற வாயா? என்னங்க நியாயம் இது? இது என்ன நியாயம் இது? முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லை என்றால் எங்க சமூகத்திற்கு விடியல் இல்லைன்னு பேசினார். அந்த பேச்செல்லாம் போட்டு பாருங்க. திண்டிவனத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பாராட்டு விழால அவர் பேசிய உரையை ஊடகங்கள்லாம் போட்டு திருப்பி அவரையே பார்க்க சொல்லுங்க, இல்லை நீங்கள் போட்டு காட்டுங்க அவருக்கு. அப்போ அன்னைக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு எந்த விதத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் எதிராக இருக்காங்க? எந்த காலத்திலும் யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. அவங்க அரசியலுக்காக எதை வேணாலும் பேச முடியுமா? அன்னைக்கு சொல்றாரு, இன்னும் கொஞ்ச காலத்தில் பாருங்கள் தமிழ்நாடு என்ன ஆக போறது, என்ன ஆகும் தமிழ்நாடு?
அதெல்லாம் மக்களுக்கு விரோதமான முடிவுகளை எடுப்பது, மக்களுக்கு விரோதமாக பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்தித்து 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தார். 10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்போ நான் சொன்னேன், தம்பி, இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி தலையாட்டினார். ஆனால் இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாதத்தில் பேச போகிறாங்க. ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நாடே கிடுகிடுக்க, நாடே ஸ்தம்பிக்க, ஊமை ஜனங்களாக இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட, இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போகிறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது. ஏன் உங்கள் அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண். உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போகிறோம்.
அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது. ஆக குழந்தைகளே, பிள்ளைகளே, நீங்கள் நல்லா படிங்க. நல்லா படித்து பெரிய அதிகாரத்துக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்யணும். மேலும் மேலும் படிக்கணும். IAS, IPS அந்த மாதிரி பதவிகளெல்லாம் நீங்கள் படிக்கணும், போகணும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்திய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் அற்புதமான கலைகளை இவர்கள் கற்றிருக்கிறார்கள். பல முறை நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அற்புதமான கலை நிரம்பிய இந்த கலை வடிவமாக விளங்குகின்ற இந்த பிள்ளைகள், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.